மிதுன ராசிக்கார அன்பர்களே, நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வீட்டில் எப்போ நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஒன்பது முறை சொல்லி, அந்த ஒன்பது முறை சொல்லும் போதும் நீங்கள் சூரிய வெளிச்சம் உங்கள் மேலே படுற மாதிரி சொல்லுங்கள். சூரிய வெளிச்சம் உங்கள் மீது படணும். நீங்கள் சூரியனை பார்த்து சொன்னாலும் உங்களுக்கு ரொம்ப நன்மை தான். இது சொல்லியும் ஒரு சில விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா, நீங்கள் நினைத்த காரியத்திற்கு நடப்பதற்காக தான் இதை வந்து சொல்கிறது. சொல்லியும் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் அந்த பன்னிரெண்டு நாட்கள் நடக்கலை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணியே ஆகணும். இந்த மிதுன ராசிக்கு இதை சொன்னால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் தான் பிழை இருக்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு உங்களோடு இணைந்து செயல்படாமல் இருக்கணும். அதற்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்து ஆகணும். அதுக்குமே நம்மகிட்ட கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டீட்டெயில் எந்த ஒரு டீட்டெயில் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இந்த மிதுன ராசிக்காரர்கள் அவங்களுடைய பண்பு நலன்கள்னு ஒன்று இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களோடு எந்த ராசி இணைந்தால் தொழிலில் முன்னேற்றம், எந்த ராசி இணைந்தால் குடும்பத்தில் முன்னேற்றம், எந்த ராசி இணைந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, எந்த ராசி இணைந்தால் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் கே கேட் இந்த கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது சார், தெளிவாக சொல்கிறேன். நிறைய பேர் கேட்குற ஒரே டவுட்டு, டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர் இருக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் அதில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ இந்த நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ராசி பலன் தான். மிதுன ராசிக்கு ராசி பலன். இந்த ராசியில் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு நாட்களுக்கு எப்படி அமைய போகுது, இந்த நாட்களுக்குள்ளே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ராசியோட கணிப்பு வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு டைம் உங்களுடைய தனிப்பட்டையான கேள்விகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருக்காமல் கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிடுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இந்த மிதுன ராசிக்காரர்கள் அவங்களுடைய பண்பு நலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த மிதுன ராசிக்காரர்களை தனியாக செலக்ட் பண்ணிடலாம். ஆ, இவரு தான்ப்பா இது அப்படிங்கிற மாதிரி. மற்றவங்களோட வாழ்க்கையோட ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான சாக சாகசம் பண்ணியிருப்பாங்க. அது பண்ணால் இது பண்ணால் அப்படிலாம் நிறைய இருப்பாங்க. இந்த ராசிக்காரர் மட்டும் ரிஸ்க் எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. எதுக்கு ரிஸ்க்கு, நம்ம நம்ம பொழப்ப பார்ப்போம், ஏன் நம்ம தேவையில்லாமல் இது பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. பள்ளி வாழ்க்கையிலேயே இவங்களுடைய பிரச்சனைகள் நிறையா இருந்திருக்கும். ஸ்கூல் படிக்கும் போதே, இப்போ அவருக்கு ஐம்பது வயசு இருக்கலாம், ஆனால் ஸ்கூல் படிக்கும் போதே இவங்களால் மறக்க முடியாத நினைவுகள், மறக்க முடியாத பிரச்சனைகள்லாம் இது அதிகமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர்கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான ஒரு போலீஸ் கேஸில் மாட்டாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வருங்காலத்தில் கூட இருக்கலாம். அது பெரிய கேஸ்லாம் சொல்ல முடியாது. ஒரு போலீஸோட கேஸில் மாட்டி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்காத அளவுக்காவது நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க. இந்த அளவுக்கு ஒரு ஒரு அடாவடியான ராசி அப்படின்னு சொல்லலாம், ஒரு உஷாரான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தோல் சம்மந்தப்பட்ட போன வியா வியாதிகள் வந்து சின்ன சின்ன வியாதின்னு சொல்ல முடியாது, ஏதோ தேம்பலோ இல்லை மருவோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
இவங்களுடைய வாழ்க்கையில் கடந்த இரண்டு வருடங்களில் ஒரு டைமாவது வந்து ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட மருத்துவ செலவுகளுக்கு ஒரு இரண்டு நாள் அல்லது மூணு நாள் நீங்கள் வந்து அட்மிட் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்காக இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய ஃபேமிலிக்காக யாருக்காகவாவது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து அட்மிட் ஆகிருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டு சரியாயிடும், நீங்கள் வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தினுடைய சப்போர்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். திட்டுவாங்க, மிரட்டுவாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களோட சேர்ந்து அதை பண்ணுப்பா இதை பண்ணுப்பாம்பாங்க. மறுபடியும் நாளாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும்போது உங்களை நார்மலாக பேசிக்குவாங்க. குடும்பம் அப்படிங்கிறது உங்களுடைய தாய் தந்தையர் மனைவி அதுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டையும் நான் வந்து சொல்கிறேன். இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான நிறைய விஷயங்களில் சின்ன சின்ன டவுட் இருக்கும். அதை நடத்தலாமா வேண்டாமாங்கிற சந்தேகங்கள் இருக்கும். நீங்கள் நடத்துறதுக்கு போவீங்க, அதன் மூலமாக சின்ன சின்ன கடுப்பு சிக்கல்கள்லாம் வந்திருக்கும். இருந்தாலும் பலரினுடைய உறுதுணையோட உங்களோட நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகம். ஆனால் நண்பர்கள்ட்ட நீங்கள் அதிகமாக சந்திச்சது துரோகத்தை தான். அவங்களுடைய அனுகூலமான ஒரு சில நண்பர்களுடைய அனுகூலமான ஒரு பார்வையினால் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த தொழிலில் மற்ற பிரச்சனைகளாலையும் ஓரளவுக்கு சால்வ் ஆயிருக்கும். சில இடங்களில் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட இடங்களில் பணத்தை கொடுத்து ஏ ஏமாந்துருப்பீங்க இல்லையா? இந்த ரம்மி, இந்த ஆப்பு, இந்த மாதிரி விஷயத்துலையாவது நீங்கள் வந்து பணத்தை இழந்திருப்பீங்க. குறிப்பிட்ட அமௌண்ட்டை, அது பெரிய அமௌண்ட்னு சொல்ல முடியாது, குறிப்பிட்ட அமௌண்ட் நீங்கள் வந்து இழந்திருப்பீங்க. ஏன்னா இது வந்து இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நம்பி ஏமாறுவதற்கு ஆப்டான ஒரு ராசி அப்படின்னா அந்த மிதுன ராசின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இழிச்ச வாயின்னு எழுதி விட்டுருக்காங்களா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் பாசத்தினாலேயோ இல்லை அதீத ஆசையினாலேயோ தான் நீங்கள் வந்து ஏமாந்துருப்பீங்க. வேணுன்னே நீங்கள் போய் ஏமாறக்கூடிய ஆளே கிடையாது. இப்போ பாசம், ஃபேமிலி மேலே பாசம் வச்சுருப்பாங்க, இல்லை லவ்வர் காதல் காதல் மேலே பாசம் வச்சுருப்பீங்க, அதனால் நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. அப்படி இல்லையா அதீத ஆசை, பணத்தின் மேலே ஆசை காட்டி யாராவது ஒருத்தர் ஏமாத்த கூப்பிட்டுருப்பாங்க, அதனால் நீங்கள் வந்து அதில் பணம் போடுறேன் இதில் பணம் போடுறேன் அதில் ஏமாந்துருப்பீங்க. இல்லை வேலை வாங்கி தரேன்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதில் நீங்கள் போய் ஏதாவது லாஸ் ஆகி மாட்டியிருப்பீங்க, தேவையில்லாமல் அதில் ஏமாந்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் ஏமாந்துருந்தாலும் தானே ஒழிய மற்றபடி உங்களுக்கு பெரிய ஏமாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த ராசிக்காரர்கள் முன்னோர்களினுடைய சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நன்மையை அள்ளக்கூடியவர்கள். அதே மாதிரி இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொல்ல போனால் இந்த முன்னோர்களினுடைய பாவத்தினால் நீங்கள் வந்து மாட்டிக்கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். அதிலேருந்து வெளியே வரதுக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச விஷயம் நடக்காமல் போயிட்டுருக்கு சார், எது பண்ணாலும் வேறு வேறு மாதிரி திருப்புது. லைஃப்பில் குறிப்பிட்ட காலகட்டங்கள் எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களோட உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய முன்னோர்களினுடைய பாவ கணக்குகளை பார்த்து அதை சரி பண்ணிவிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணி அதன் மூலமாக பிரச்சனைகளை முடிக்கணும். அதற்கு தனிப்படையான ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய குடும்பத்தினுடைய எல்லா சிக்கல்களையும் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைக்கும். நிறைய பேருக்கு தெரியுதுல ஜாதகம்லாம் நல்லா தான் சார் இருக்குது, மிதுன ராசி ஜாதகம் சூப்பராக இருக்குது, ஆனால் ஏன் சொன்னதெல்லாம் நடக்க மாட்டேங்குது? அப்போ வேறு மூணே காரணம் தான். ஒன்று, குடும்பத்தினுடைய முன்னோர் பாவ செயல்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும், இல்லை க ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும், இல்லையா அதுவும் இல்லையா உங்கள் கூட இருக்கக்கூடிய ஜாதகத்தினால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். இது மூணு தான்.
உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா இது மூணு தானே உங்களை வந்து டைவர்ட் பண்ணும். ஜாதகமும் நல்லா இருக்குது, ஜாதகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டும் நடந்த மாதிரி தெரியல அப்படின்னா இந்த மூணு தான் காரணம். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணீங்க அப்படின்னாவே ஆப்டான ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியறதில்ல, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நிறையா பண்ணுறாங்களே தவிர நிறைய பேருக்கு இது தெரியறதே இல்லை. சார் ஆமாம் சார், நிறைய பேர் சொன்னாங்க, ஆனால் முன்னோர்கள் இது முன்னோர்கள் அது எப்படி சார் பண்ணுறது, ஒருத்தர் ஒரு சிலர்லாம் கொண்டு போய் பூஜை பண்ணாங்க, ஆனால் பெரிய எஃபெக்ட்லாம் தெரியல அப்படிங்கிறீங்களா. நிறைய விஷயங்கள் உள்ள இருக்குங்க, அது நிறைய உங்களுக்கு தெரியறதில்ல. சும்மா மேலாப்புல யாரோ சொல்கிறாங்க, சிலர் நம்பகத்தன்மை இல்லாமல் அதை போய் செய்யணும், ஏ காசு தான் வாங்குறாங்க காசு ஏமாத்துறாங்கன்னு நினச்சிட்டு போயிட்டு விட்டுறீங்க. ஸோ அதை கரெக்டான விஷயத்த கரெக்டாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு இஷ்யூமே வராது அதில். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு அதிகம். நீங்கள் வேலைக்கு தான் போயிட்டுருப்பீங்க. சார் அவன் பாருங்க சார் நிம்மதியாக இருக்கான் சார், தொழில் தொடங்கி அவன் பாட்டுக்கு இருக்கிற வேலையை பார்த்து நிம்மதியாக இருக்கான் சார் அப்படின்ப்பீங்க. ஆனால் என்ன ஒரு காரணம்னா, அந்த மிதுன ராசிக்காரர்கள் மோஸ்ட்லி நீங்கள் வேலைக்கு தான் போயிட்டுருப்பீங்க. தொழிலில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் தான் நீங்கள் தொழிலே பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் பண்ணக்கூடிய தொழிலை பார்த்து மீதி இருக்கக்கூடிய எழுபது பர்சன்டேஜ் பேர் பொறாமப்படுவோம். ஆனால் சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் அந்த தொழிலை விட இவங்களுக்கு சம்பளத்தில் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த மன நிம்மதி தொழிலில் தானே சார் இருக்குது, வேலையில் எவ்வளோ ப்ரெஷர் தெரியுமா சார் அப்படிங்கலாம் இருப்பீங்க. வேலையில் சின்ன சின்ன இடமாற்றங்கள்னால உங்களுக்குலாம் சரியான டென்ஷன்லாம் இருக்கும். உங்களுக்கு மேலே இருக்கிறவனுக்கு கிடைச்ச ப்ரமோஷன், உங்களுக்கு மேலே இருக்கிறவனுக்கு கிடைக்கக்கூடிய கிரெடிட்டு, உங்களுக்கு மேலே இருக்கிறவனுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப சந்தேகப்பட்டும் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து மன வருந்தி உங்கள் வீட்டிலலாம் போய் அழுதுருப்பீங்க. இது வந்து உங்களுடைய நேரம் அப்படிங்கிறது தான் சார் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது, நேரம் உங்களை வந்து வச்சு செஞ்சிட்ருக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு நன்மைக்கான காலகட்டம் தான். அந்த நன்மை நடக்கலை அப்படின்னா உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணணும். சார் எல்லாமே சொல்கிறாங்க சார், நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க சார், ஆனால் திருமணம் ஆகாதவங்களும் திருமணம் அமையாமல் தடுத்துட்டு இருக்கு, குழந்தை இல்லாதவங்களும் குழந்தை இல்லாமல் தடுத்துட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டுக்கும் காரணம் உங்களுடைய ஜாதகம் தான். அதெல்லாம் தெரியுது, ஜாதகம்லாம் தெரியுது. தான் ஜாதகத்தை யூடியூப்பில் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, என்ன தெரிஞ்சுக்கிறது? ஜாதகத்தை யூடியூப்பில் யாருமே சொல்ல சார், ராசி பலன் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ராசி பலனை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதியெல்லாம் போட்டு எடுக்கும்போது ஒரு நாள் அந்த ஆக்சிஸ், அதாவது ஒரு பாயிண்ட் ஆக்சிஸ் மாறி இருந்துச்சு அப்படின்னா தசாபுத்தினுடைய அமைப்பில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆறு மாதம் மூணு மாதம்லாம் உங்களுக்கு வந்து மாறி காட்டும். இப்போ ஏழரை சனி வந்து உங்களுக்கு ஏழரை வருஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நிமிஷம் அதை தப்பாக சொல்லிட்டீங்க, பத்து பத்துக்கு நீங்கள் பிறந்திருக்கீங்க, பத்து ஒம்பதுன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வேறு வேறு மாதிரி காட்டும். ஒரு ஏழு வருஷம் ஏழரை வருஷம் காட்டுறது திடீர்னு வேறு ஒரு ஏழரை வருஷம் காட்டும். அது நிறைய பேர் தெரியறதில்ல. அது வந்து அந்த நேரத்தில் அந்த ஆக்சிஸ் எதை நோக்கி இருக்குது, சனியினுடைய பார்வை உங்களுக்கு எதை நோக்கி இருக்குது, அந்த மாதிரி அது கணிப்பு. குருவினுடைய பார்வை உங்களுக்கு எதை நோக்கி இருக்குது, சுக்கிரனுடைய பார்வை உங்களுக்கு எதை நோக்கி இருக்குது. சுக்கிரன் வந்தால் லக்ஸுரி, அந்த லக்ஸுரினை சொல்ல வந்தால் அது எதை தடுக்குது, தடுக்காமல் அது எப்படி நம்மகிட்ட வரும்.
தசை திசை எந்த பக்கம் திரும்பி இருக்குது, புத்தி எந்த பக்கம் திரும்பி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் தசாபுத்தின் மூலமாக வந்து உள்ள கால்குலேஷன் இருக்குது. அது நிறையா பேர் தெரியறதில்ல. சும்மா மேலாக ஆ இந்த மாதிரி வந்துருச்சா ஓகே சார் அப்படிம்பாங்க. ஏழரை சனியில் பயங்கரமான கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அந்தளவுக்கு பண வரவு சந்திச்சிருப்பீங்க குறிப்பிட்ட காலகட்டத்தில். ஆனால் சில நேரத்தில் கடனை சந்தித்து மிகப்பெரிய சிக்கல்லாம் மாட்டியிருப்பீங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. கேது திசையில் உடல் ரீதியான பிரச்சனைகளும் நிறைய சந்திச்சிருப்பீங்க. கேதுவும் முன்னாடி சனி திசையும் மாறும்போது உங்களுக்கு பயங்கரமான கஷ்டங்கள்லாம் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. சுக்கிரன் வரும்போது பயங்கர பண வரவுகள் வரும், மக மகிழ்ச்சியான லக்ஸூரியஸான லைஃப் வரும். ஏன்னா முன்னாடியே கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி நேரங்கள்லேயும் மிகப்பெரிய நன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம வந்து ஜாதகத்தை செக் பண்ணணும். இதற்கு நீங்கள் தனிப்படையான ஜோதிடத்தை ஒரு டைம் செக் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, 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 ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்கிறீங்களோ அத்தனை தடவை உங்களுக்கு நன்மை நடந்தே தீரும். இது இந்த காலகட்டத்தில் உங்களை காப்பாற்ற மிகப்பெரிய கவசமாக வந்து காப்பாற்றும் இந்த கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டி கவசத்திற்கு ஈடான ஒரு மந்திரம் அப்படின்னா இந்த ஒரு மந்திரம் தான் சொல்லுவாங்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இதனால மிகப்பெரிய நன்மை நடக்கும். இது நீங்கள் சொல்லி பார்த்துட்டு அடுத்த பன்னிரெண்டு நாட்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மையை கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் மறக்காம டைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.